இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.40 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். மதிப்பீடுக lim x tends to 0 plus x log of x கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோடைய மதிப்பு என்ன அப்படின்னு நம்மள மதிப்பீடு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷினை கொடுத்தது அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ limit x tends to 0 plus x into log of x. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து x into log of x கொடுத்துருக்காங்க. இங்கே அடுக்கில் ஒன்றுக்கு தான் அர்த்தம். சரிங்களா? இதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். இதை நம்ம எப்படி எழுதலாம்? Limit x tends to 0 plus, இங்கே மேலே இருக்கும்போது எக்ஸு அடுக்கு ஒன்றுன்னு இருக்குது. அதே வகுத்தில் வரும்போது நமக்கு எக்ஸின் அடுக்கு -1 வருமா? ஏன்னா இப்போ பெருக்கல் எக்ஸின் அடுக்கு ஒன்றாக்குறது, வகுத்தில் வரும்போது எக்ஸின் அடுக்கு -1 வரும். மறுபடியும் பெருக்கல் போகும்போது எக்ஸின் அடுக்கு +1 வந்துடும். சரிங்களா? அப்போ இங்கே பக்கம் இருக்குது, லாக் ஆஃப் எக்ஸ் இருக்குது. அந்த லாக் ஆஃப் எக்ஸ்க்கு மேலே வந்துருமா? அப்போ என்ன ஆகும்? Log of x divide by எக்ஸின் அடுக்கு -1 வருமா? இப்போது அப்படி பாருங்கள், limit x tends to 0 power plus log of x divide by இந்த எக்ஸின் அடுக்கு ஒன்று இருக்கிறத நம்ம 1 பை எக்ஸ் எழுதலாமா? 1 டிவைட் பை எக்ஸ். ஏன்னா இப்போ 1 பை எக்ஸாக இருக்குந்தாலும் ஒன்று தான், எக்ஸ் அடுக்கு ஒன்று. இது மாற்றி எழுதும்போது 1 பை எக்ஸ்னு வருமா? அதை இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எல்லை மதிப்பு 0 கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 0 நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம எக்ஸுக்கு பதில் 0 அப்ளை பண்ணால் என்ன வரும்? லாக் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 0 டிவைட் பை 1 டிவைட் பை 0. நமக்கு எப்படி இருக்குது? லாக் ஆஃப் 0 நமக்கு மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டிவ். அதே போல் 1 பை 0 நமக்கு சேம் என்ன வரும்? இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? அப்போ நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ டேரெக்டாக எக்ஸ் மதிப்பு அப்ளை பண்ணும்போது நமக்கு தேரப்பெறாத வடிவம் வருது. அப்போது லோபித்தாலின் விதிப்படி முதல்ல வகையீடு செஞ்சுட்டு அப்புறமா அதனுடைய எக்ஸ்க்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதை அப்ளை பண்ணலாமா? பாருங்கள் பாருங்கள், லோபித்தாலின் விதிப்படி கொஷினில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம வந்து மாற்றி எழுதிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த டேர்ம். சரிங்களா? இந்த டேர்ம் அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது limit x tends to 0 plus என்ன வரும்? Log of x divide by எக்ஸின் அடுக்கு -1. சரிங்களா? இங்கே எடுத்துருக்கோம்ல, இந்த ஸ்டெப்பை நம்ம இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸை வகையீடு செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் மதிப்பை பிரதிடலாம். அப்போ limit x tends to 0 plus இப்போ லாக் ஆஃப் எக்ஸு, எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 1 பை எக்ஸ்னு வரும். சரிங்களா? என்ன சைடில் எழுதிக்கோங்க. இப்போ லாக் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் 1 பை எக்ஸு. சரிங்களா? அதே போல் இப்போ எக்ஸின் அடுக்கு ஒன்றுன்னு இருக்குது. இதை நம்ம எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யணும். வகையீடு செய்யலாமா? சைடில் போடுறேன்.
இப்போ எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம்? அடுக்க முன்னே எடுத்து எழுதுவோமா? அப்போ மைனஸ் ஒன்று எக்ஸு இன்ட்டு மைனஸ் ஒன்று, அடுக்கு மைனஸ் ஒன்று லெஸ் பண்ணுவோம். இங்கே கொடுத்துருக்கிறது கொஷினில் இருக்கிறது மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸு, இல்லை அப்படி மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி கிட்டணும், கூட்டினா மைனஸ் இரண்டு. சரிங்களா? இப்போது மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. இங்கே மைனஸ் பெருக்கில் இருக்கும்போது மைனஸ் அடுக்கு மைனஸில் இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று டிவைட் பை வகுத்தில் வரும்போது எக்ஸின் அடுக்கு ப்ளஸ் இரண்டாக மாறுமா? நீங்கள் இந்த ஸ்டெப்பில் எடுத்து இங்கே எழுதினாலும் மறுபடியும் நம்ம மாற்றி பின்ன வடிவத்தில் தான் நம்ம எழுத முடியும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? எக்ஸ் பவர் இன்வர்ஸை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? அப்போ என்ன வரும்? Limit x tends to zero power plus. சரிங்களா? இப்போ இந்த ஒன்று பை எக்ஸ் அப்படியே எழுதிப்போம். இங்கே வகுத்தலில் மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் ஆகிறது பெருக்கில் மாறும்போது என்னவா மாறும்? நமக்கு பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறும். அப்படி x square divide by minus ஒன்று வருமா? எப்பயுமே கீழே பகுதியில் பின்னத்தில் இருந்துச்சுன்னா அதை மாறி எழுதும் போது பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறி தான் வரும். சரிங்களா? இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கும் ரெண்டு எக்ஸ் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயருக்கும் எக்ஸுக்கும் கேன்சல் ஆகிடுமா? அப்போ என்ன வரும்? Limit x tends to zero power ப்ளஸ்ன்னு வரும். அடுத்து இப்போ ஒன்று இன்ட்டு எக்ஸு சேம் நமக்கு எக்ஸ் தான் கிடைக்கும். அப்போ என்ன வரும்? எக்ஸு டிவைட் பை மைனஸ் ஒன்று. இதை நம்ம எப்படி எழுதலாம்? இப்போ எப்பவுமே கீழே வந்து பகுதிக்கு மைனஸ் வராது, தொகுதியில் தான் மைனஸ் வரும். அப்போ limit x tends to zero plus minus எக்ஸ்னு மட்டும் வருமா? கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இப்போ மைனஸ் எக்ஸுக்கு எக்ஸோட மதிப்பு என்ன? எல்லை மதிப்பு ஜீரோ. இங்கே பிரதி இல்லாமா? பிரதி இல்லாமல் என்ன வரும்? மைனஸ் அப்படியே வந்து எக்ஸுக்கு பதில் ஜீரோ. இப்போ ஜீரோ நமக்கு எப்பவுமே ஜீரோ மட்டும்தான். இப்போ என்ன ஆகுது? மதிப்பு நமக்கு ஜீரோ. சரிங்களா? இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஏன் இங்கே நம்ம மாற்றணும்? மாற்றாமல் டேரெக்டாகவே இங்கே நம்ம மதிப்பு பிரதி இல்லாமல் இங்கே எக்ஸுக்கு இங்கே ரஃபாக போடுறேன் பாருங்கள். இதை உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. அப்படி இதுக்கு பதில் இங்கே கொடுக்கும்போது இங்கே என்னவா மாறும்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டு, சாரி, மதிப்பு கொடுக்கும்போது லிமிட் வராது. இப்போ ஒன்று பை ஜீரோ வருமா? டிவைட் பை மைனஸ் ஒன்று டிவைட் பை ஜீரோ ஸ்கொயர்னு வரும். அப்போ நமக்கு ஆல்ரெடி தெரியும், இப்போ ஒன்று பை ஜீரோனாவே இதோடைய மதிப்பு இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? ஒன்று பை ஜீரோ வந்துச்சு, இதோட மதிப்பு இன்ஃபினிட்டிவ். அப்போது நமக்கு இந்த ப்ரொசீஜர் தப்பு. சரிங்களா? அதான் ஆர்டர் இதை மாற்றி எடுத்து நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா?